ஆகாஷ்வாணி. வானொலிக்கு தொண்ணூறு சிறப்பு நிகழ்ச்சி. வானொலியும் நானும். பங்கேற்பவர் முதுபெரும் ஊடகவியலாளர் வி. நல்லதம்பி அவர்கள். உடன் உரையாடுபவர் சென்னை ஆகாஷ்வாணி நிகழ்ச்சித் தலைவர் வி. ரமேஷ் பாபு அவர்கள்.
வணக்கம் நேயர்களே. நம்மளோட நிகழ்ச்சியின் தலைப்பு வந்து வானொலிக்கு தொண்ணூறு. இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு வந்திருக்கிற விருந்தினர் மிக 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 பொருத்தமானவர். அவருக்கும் அகவை தொண்ணூறு, நம்மளையும் விட மூத்தவர். ஆனால் இவரை பார்த்தா என்னை விட இளையவராக இருக்காருங்க மனதளவில். இன்றைக்கும் அவர் பாட்டிய சொல்கிற அந்த தகவல்கள் கேட்கும்போது பிரமிப்பாக இருக்குது. எப்போவுமே நல்லா நம்ம இருந்தோம்னா வீட்டில் என்ன சொல்லுவாங்க, பா தம்பி நீ ரொம்ப நல்ல தம்பிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ வானொலிக்கு மிகவும் நல்ல தம்பியாக இருக்கவங்க ஐயா, நல்ல தம்பி ஐயா வந்திருக்காங்க. ஐயா வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
நீங்கள் வந்து வானொலியோட துவக்க காலத்துலேருந்து நீங்கள் இருந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் தொலைக்காட்சிக்கு போயிருக்கீங்க. நாங்கள்லாம் வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை செய்கிறதே பெரிய பேரான்னு நினைக்கிறோம். நீங்கள் என்னடான்னா உள்நாட்டு வெளிநாட்டு சர்வதேச வானொலியும் நீங்கள் வந்து பணிபுரிஞ்சிருக்கீங்க. உங்களோட இந்த தொடர்பு எப்படி உண்டாச்சுங்க ஐயா?
இந்த வானொலி தொடர்பு இறைவன் கொடுத்த தொடர்பு என்றே நினைக்கிறேன். இந்த ஊடகத்தின் மூலமாக உலகையே கட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு ஊடக வாய்ப்பு கிடைத்திருப்பதை நான் இறைவனுடைய அன்பளிப்பு என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்ல முடியும்? இந்த வானொலி பணியை நான் வந்து திருநெல்வேலி வானொலி நிலையத்தில் தான் தொடங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று டிசம்பர் ஒன்றில் தொடங்கினேன். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் திருச்சி வானொலியில் பணியாற்றினேன். அறுபத்தி ஆறில் இந்த சென்னை நிலையத்திற்கு நான் வந்தேன். தொடங்கிய பணி வந்து அறிவிப்பாளர், இங்கே வந்தது எழுத்தாளர் பணி. இடையிலே வந்து கோவை வானொலி தொடங்கும் பொழுது அதனுடைய முதல் அறிவிப்பாளன் என்கின்ற ஒரு பெருமை, ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதெல்லாம் வானொலி பணியோடு, இந்திய வானொலி பணியோடு தொடர்புடைய முக்கியமான மைல்கல் என்று சொல்லலாம். ஆனால் இந்த பத்தாண்டுகளிலேயே கூட மறுபடியும் இறைவன் அருளால் வேற்று நாட்டுக்கு சென்று அங்கும் ஒரு சிறப்பான நிகழ்விலே பங்கு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பெற்றேன். அதுதான் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் அம்புலியில் மனிதன் கால் பதித்த முதல் நிகழ்வுக்கு தமிழிலே உலகம் பூராவும் கேட்கக்கூடிய அளவில் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா மூலமாக தமிழ் வானொலி வரலொலி செய்த ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது.
ஐயா, பேசுவதற்கே எங்களை போன்ற இளைஞர்கள் வார்த்தைகளை தேடும் இந்த காலத்தில் அம்புலியில் இறங்கிய அந்த காட்சிகளை எப்படி வர்ணித்தீர்கள்? உங்களுக்கு ஏதேனும் பகுதிகள் ஞாபகம் இருக்கிறதா?
இந்த வானொலி என்பதை கற்பனைக்கு அளவில்லாமல் தீனி போடும் ஒரு கருவி என்று சொல்வார்கள். அது பெருமைக்குரிய வாசகம். ஆனால் அந்த கருவியில் கண்ணால் பார்ப்பதை கேட்கின்றவர்களுடைய காதுக்குள்ளே நுழைக்கக்கூடிய ஒரு அபார செயலை செய்வதற்கு மொழி ஆற்றல் ரொம்ப வேணும். அந்த மொழி ஆற்றலை, உச்சரிப்பை நாம் பயன்படுத்துவதற்கு மிகச்சிறந்த ஆற்றல் வேண்டும். அதில் இந்த குறிப்பிட்ட நிகழ்வுக்கு நான் இரண்டு பெரிய விஷயங்களை எனக்கு உகந்தவை அல்ல என்று கருதி பயந்தேன். ஒன்று என்ற என்றால், நான் தமிழ் படித்தவன். இந்த நிலவிலே காலடி வைத்தது என்பது ஒரு அறிவியல் சாதனையினுடைய ஒரு அபாரமான முதல் நிகழ்வு. அதற்கு எத்தனையோ ஆங்கில சொற்றொடர்கள் எல்லாம் வந்து குவிந்தன. அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு அதை தமிழ்படுத்தி தமிழ் வானொலி நேயர்களுக்கு புரியும்படியாக சொல்வது என்பது ஒரு பெரிய சவாலாகவே இருந்தது. அதை செய்து முடித்தேன். அதிலே எனக்கு ஒரு மன நிறைவும் பணி மகிழ்ச்சியும் ஏற்பட்டது.
ஐயா, சென்னை வானொலி உங்களோட பணி எப்படி துவங்கியது? என்னென்ன பணிகள் இங்கு பணிபுரிந்தீர்கள்?
சென்னை வானொலி பணியை பற்றி சொல்வதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் முன்னாலே குறிப்பிட்டது போல பணி தொடங்கியது திருநெல்வேலி, திருச்சி, அங்கே அறிவிப்பாளர் பணி. சென்னை வானொலிக்கு நான் வந்தது புதிதாக தொடங்கப்பட்ட குடும்ப நலத்துறையில் எழுத்தாளர் பணி. அதில் என்ன ஒரு வேடிக்கையான நிகழ்வு என்றால், அந்த நிகழ்ச்சி துறைக்கு இரண்டு மூன்று அலுவலர்கள் நியமிக்கப்பட்டார்கள். நான் தான் அதில் வந்து முதல்ல சேர்ந்தேன். அந்த துறைக்கு பொறுப்பேற்க வேண்டிய நண்பர் ஆர் மகாதேவன் என்பவர், எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் ஃபேமிலி பிளானிங் என்று அந்த டெசிக்னேஷன் பெயர், அவர் இன்னும் சேரவில்லை. அதுக்கப்புறம் ஒரு ரிப்போர்ட்டர், களப்பணியாளர், களத்தில் உள்ள செய்திகளையெல்லாம் சொல்ல வேண்டியவர், அவரும் சேரவில்லை. இந்த நிலையில் நான் இங்கே வந்து சேரும்பொழுது அதற்கென்று ஒரு அறையை ஒதுக்கி இந்த பணியை தொடங்குவது என்ற நிலையில் தலைவரே இல்லாத ஒரு துறைக்கு நீ என்ன செயல்பட போகிறாய் என்று இங்கே ஆட்கள் தேவை நிறைய இருந்தது. ஆகையினால என்னை பல துறைகளிலே இணைத்தார்கள். அந்த பல துறைகளில் அகிலன் பொறுப்பேற்றிருந்த பேச்சுத்துறை, பிராந்திய செய்திப்பிரிவு, ஐயா கோ செல்வம் அவர்கள் தலைமையேற்று நடத்திய சித்திர பிரிவு, ஃபீச்சர்ஸ் என்று சொல்வார்கள், அப்படிப்பட்ட பிரிவு, இப்படியெல்லாம் பல துறைகள் இது பண்ணேன். ஆனால் நான் வந்த பணியை நண்பர் மகாதேவனந்தோட முழு மூச்சில் ஆரம்பித்தோம். குடும்ப கட்டுப்பாட்டு துறை என்று அதற்கு ஆரம்பத்தில் பேர் கொடுத்தார்கள். அதையே நாங்கள் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளிலே மடைமாற்றி இதை குடும்ப கட்டுப்பாடு அல்ல, குடும்ப நலம் என்ற கருத்தை விதைத்த பொழுது எங்களை எல்லாம் ஃபேமிலி வெல்ஃபேர் என்று கொண்டு வரும்பொழுது எங்களை எல்லோரும் ஏற்றி போற்றி புகழ்ந்தார்கள் என்பதும் ஒரு வரலாற்று செய்தி.
ஆனால் ஃபேமிலி வெல்ஃபேர். ஐயா, வானொலியை தவிர வானொலியோட தொடர்புடைய பிற முகங்கள் என்னென்ன?
எழுத்தாளர்கள் என்கின்ற ஒரு தனி திறமையாளர்கள் இருந்தாலும் கூட நான் வானொலியோடு உள்ள செயல்களை எழுத்துக்களாக பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த வானொலியை பற்றி காற்றிலே கலந்து போகக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்று சொல்வார்கள். இந்த வானொலித்துறை ஏட்டிலே பதிப்பிக்கப்படாத செய்திகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக என்னுடைய எழுத்து ஆற்றலை பயன்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆகையினால ஒரு நான்கைந்து நூல்கள் வானொலியை பற்றியும் தொலைக்காட்சி பற்றியும் தனியாக அந்த சப்ஜெக்டை பற்றி மட்டுமே எழுதினேன். அதனால் எனக்கு இந்த ஒலிபரப்பாளன் என்கின்ற முகத்தோடு எழுத்தாளன் என்கின்ற ஒரு முகமும் உண்டு. அது இரண்டாவது முகம் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமையடைகிறேன். தமிழ் வானொலி உலகம் அனைத்தும் செயல்படுகிறது. அதையெல்லாம் தமிழ் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக உலகமெல்லாம் தமிழோசை என்கின்ற ஒரு நூலை படைத்தேன். அண்மையில் இந்த வானொலி வாழ்க்கையில் ஈடுபட்ட கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேற்றை பற்றிய தகவல்களை எல்லாம் திரட்டி அதில் முழு திறமை பெற்றவர்கள் என்று ஒரு முந்நூறு பேற்றை தேர்வு செய்து அந்த முந்நூறு பேரிலும் ஒரு முப்பது பேர் உடனடியாக மக்கள் கவனத்திற்கு வர வேண்டும் என்று ஒரு பட்டியலிட்டு அவர்களை பற்றிய தகவல்களை எல்லாம் தொகுத்து முப்பது ஆளுமைகளை பற்றிய ஒரு நூலை வெளியிட்டேன்.
ஐயா, ஒவ்வொரு வேலை செய்யும் முன்னாலும் நம்ம சில பல முஸ்தீஃபுகள் நமக்கு செய்ய வேண்டியது இருக்கும். நம்ம அதை எப்படி பண்ணுறது, எப்படி தயாரிக்கிறது அப்படின்றது நம்ம முன்னெடுப்புகள் செய்ய வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தயாரிக்கும் முன் நீங்கள் என்னென்ன மாதிரி உங்களை வந்து முன்னெடுப்புகள் செய்து கொள்வீர்கள்?
வானொலியை பொறுத்தவரை நான் இரண்டு துறைகளை இரண்டு கண்களாக நான் நினைத்தேன். ஒன்று என்னன்னா சிறுவர் நிகழ்ச்சித்துறை, இன்னொன்று குடும்ப நலத்துறை. இந்த இரண்டு கருத்துக்களையும் அந்த டார்கெட் ஆடியன்ஸு கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த டார்கெட் ஆடியன்ஸினுடைய பின்புலம் என்ன என்பதை தெரிய வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு கற்பதிலே என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்தது என்று அவர்களுடைய கற்றல் பின்புலங்களை எல்லாம் ஆராய்ந்தேன். அவர்களுடைய பேக்ரவுண்டு செக்கப் பண்ணி அதற்கு தகுந்தாற் போல நிகழ்ச்சிகளை எல்லாம் வடிவமைத்தேன்.
ஐயா, பெரியவங்களை ஒளிப்பதிவில் சமாளிக்கிறதே பெரிய கஷ்டம். அப்படி இருக்கும்போது இந்த சிறார்களை எப்படி நீங்கள் வந்து வழி நடத்துனீங்க? அது ஒளிப்பதிவு பண்ணுறது மிக்க கொஞ்சம் கடினமான விஷயம் அல்லவா?
குறிப்பாக கிராம சிறுவர்களை நாம் கொண்டு வந்து அதை வானொலிக்குள்ளே வந்தவுடனே இந்த லினோலியம் தரையும் கண்ணாடி சுவர்களும் அங்கங்கே உள்ள கருவிகளும் அந்த பிரமிப்பிலே அந்த அவர்கள் அடங்கி விடுவார்கள். அவர்களை முதல்ல அங்கேருந்து வெளியே கொண்டு வர வேண்டும். கொண்டு வருவதற்கு அவர்களோடு இயல்பாக பேச வேண்டும். அவர்களுக்கு தெரிந்த சம்பவங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் பண்ணினால்தான் அவர்கள் வருவார்கள் என்பதற்காக அவர்களுக்கு முதல்ல பயிற்சி நிறையா கொடுப்போம். அவர்கள் பள்ளிக்கூடத்தில் படித்த படிப்பை எப்படி மாணவர்கள் திரும்ப திரும்ப ஆசிரியர் சொல்லும்போது சொன்னார்களோ அது மாதிரி இங்கே பயிற்சிப்படுத்தி அவர்களுக்கு எப்படி இது வந்து குரல் ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் போக்குவரத்து என்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லி அப்படி நிகழ்ச்சியை ஒலிப்பதிவு செய்து பல ரீடேக்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும், அதெல்லாம் எடுத்து அவர்களை பதிவு செய்வேன்.
எப்போவுமே நமக்கு எதாவது தேவைன்னா நம்மளோட பெரியவங்களை பார்த்து கேட்டு தெரிஞ்சுப்போம். நீங்கள் அடிக்கடி சொல்கிறது என்ன, இந்த பொருத்தம் பதினாறு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் இப்போ எங்களுக்கு விளக்கி சொல்கிறீங்களா? எங்களோட அடுத்த தலைமுறைக்கும் அது போய் சேரட்டுமே.
உண்மைதான். நான் வந்து இங்கே அகிலன் ஐயாவோட பணியில் இருக்கும் பொழுது பணிநிலை காரணமாக அவர் வந்து என்ன செய்வார், வரக்கூடிய பேச்சாளர்களுடைய தேர்வு செய்வதற்காக ஒரு பணியை நடத்துல கொடுப்பார். நம் எல்லாத்துக்குமே தெரியும், வானொலி என்பதை ஒலியை அடிப்படையாக கொண்டு இயங்குவது. அந்த ஒலியை கொடுப்பவர்கள் பல ஆளுமைகள். அந்த ஆளுமைகள் அவரவர்களுடைய துறையில் புகழ்பெற்றவர்களாக இருப்பாங்க. அவர்களை ஒலிக்கு நம்ம வானொலிக்கு தகுந்தாற் போல சொல்ல வைக்க முடியுமா என்று ஒரு ஆய்வு, பின்புற ஆய்வு செய்வாங்க. ஆங்கிலத்தில் அது வந்து ஆடிஷன் என்று சொல்வார்கள். அந்த ஆடிஷன் என்கிற ஒரு வாய்ப்பை பல முறை நடத்தும்படியாக எனக்கு ஐயா அகிலன் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. நான் பல ஏடுகளையும் படிச்சிருக்கிறேன். ஆனால் அதில் தொகுத்து பார்க்கும்பொழுது இந்த இந்த அம்சங்களெல்லாம் இருந்தால்தான் இவர்கள் ஒலிபரப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது பதினாறு வகையான பொருத்தம் வானொலிக்கு ஒருவரிடமிருந்து கிடைக்க வேண்டும். இந்த வானொலிக்கு பதினாறு பொருத்தம் பார்த்தோம். அதை நான் பல கூட்டங்களுக்கு ஊடகத்துறை மாணவர்களோடு பேச போகும்போதெல்லாம் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். நம்ம நேயர்கள் இது கேட்டால் அவர்களும் ஆர்வப்படுவார்கள், தெரிந்து கொள்ள விருப்பமும் படுவார்கள். குரலின் தன்மை, குரலின் வயது, குரலின் எல்லை, குரலின் சுமைதிறன், குரலின் வேகம், குரலின் பொருத்தம், குரலின் நெகிழ்வு, ஒலி அழுத்தம், மனம் கவர் தன்மை, தெரிவிப்பு தன்மை, சரியாக மூச்சு விடும் பழக்கம், குரலின் களைப்புத்தன்மை, குரலின் கவர்ச்சி, குரலின் சுவை, குரலின் வெளிப்பாடு என்கின்ற பதினாறு வகையான பொருத்தத்தையும் பார்த்து அந்த ஆடிஷன் ரிப்போர்ட்டில் எழுதிட்டு போகணும். அதில் ஒரு ரெண்டு முக்கியமாக மொழி ஆளுமையில் இந்த சிறப்பு எழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள் எல்லாம் இருக்கும். குறிப்பாக தமிழுக்கே உரிய ச சிறப்பு எழுத்துக்கள் எல்லாம் உண்டு. ழகரம், அதை சரியாக சொல்கிறானா, ழகரம், ரகரத்திலும் ஒன்று வகை இருக்குது, நகரத்திலும் ஒன்று வகை இருக்குது. இதையெல்லாம் அவர்கள் சரியாக சொல்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும்.
ஐயா மிக்க நன்றி. தமிழ் வகுப்புன்னும் போது நன்னன் ஐயாவும் ஞாபகத்துக்கு வராரு. நீங்களும் அவரும் நிறைய நிகழ்ச்சிகள் தந்திருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நடிகராக இருந்த சிவாஜி கணேசன் ஐயா அவர்களே இந்த நன்னன் ஐயா பாடம் நடத்துவதும் அதற்கு நான் தயாரிப்பாளராக இருப்பதையும் பார்த்து இந்த ரெண்டு பேர்த்தையும் நான் பார்த்தாகணும். நான் தான் ஐயா நடிப்பில் ரொம்ப வசந்தியானவன் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அரங்கில் ஒரு மாணவன் கூட இல்லாமல் எத்தனையோ பேர்த்துக்கு பாடம் நடத்துறது மாதிரி இந்த பாடம் நடத்துகிறாரு. பாடம் நடத்தும்படியாக இந்த நல்ல தம்பிங்கிறவர் சொல்லி கொடுக்குறாரு.
என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி என்ன எளிமையாக சொல்லுவாருங்க. டகரத்தை மகரத்தை எல்லாம் எப்படி பயன்படுத்த வேண்டியதுன்னு, உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் இருக்கா, அப்படி நேராக வைங்க, இன்னொரு முருங்கைக்காய் இருக்கா அதை படுக்க வைங்க, இதுதாங்க டா அப்படிம்பார். அதாவது வயது வந்தோருக்கு படிப்பு வாசனை அவருக்கு அப்படி எளிமையாக சொல்லணும். இப்படியெல்லாம் அவரை போல ஒரு டெடிக்கேட்டட் மேன்.
எனக்கு இன்னும் மீண்டும் ஒரு முறை வகுப்புக்கு வந்த மாதிரி இருக்கிறது ஐயா. பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. மிக்க நன்றி, மிக்க நன்றி
நான் தான் உங்களுக்கு இந்த தொண்ணூறு வயது கிழவனை அழைத்து என்னுடைய பழைய நினைவுகளையெல்லாம் கிளறி விட்டு சொல்ல வைத்திருக்கிறீர்களே, அதனால்
ஐயா. ஆங்கிலத்தில் சரளமாக சொல்லுவார்கள் ஓல்ட் is gold அப்படின்னுவாங்க.
ஆமாம்,
ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் நான் மாற்றிக்கிறேன், நீங்கள் வந்து பிளாட்டினம்.
ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்புக்கு நன்றி, மீண்டும் நன்றி.
வானொலிக்கு தொண்ணூறு சிறப்பு நிகழ்ச்சி. வானொலியும் நானும். பங்கேற்றவர் முதுபெரும் ஊடகவியலாளர் வி நல்லதம்பி அவர்கள். உடன் உரையாடியவர் சென்னை ஆகாஷ்வாணி நிகழ்ச்சித் தலைவர் வி ரமேஷ் பாபு அவர்கள். படைப்பு ஆகாஷ்வாணி சென்னை.